நம்மளுக்கு 12 மாதங்கள் இருந்தாலும் புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்றாங்க. புரட்டாசி மாதத்துல தான் நாம சனி பகவானையும் வணங்குறோம். புதன் ஆதிக்கம் யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னா, அவர்கள் எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறையில் அவர்களால் மிளிர முடியும். இப்போ இந்த புரட்டாசி மாதம் பாருங்க, நம்மளுடைய பாவகர்மாவை குறைக்கிறதுக்கு, புண்ணியத்தை சேர்த்துக்கிறதுக்கு, ஆயுள் ஆரோக்கியம் கிடைப்பதற்கு, வீரம் கிடைப்பதற்கு அம்பாள் நவராத்திரி 9 நாள் வணங்குறோம். பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம இப்போ புரட்டாசி மாதத்துல இருக்கோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே மிகவும் விசேஷமான மாதம். ஏன் நம்மளுக்கு 12 மாதங்கள் இருந்தாலும் புரட்டாசி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்றாங்க. பகவத்கீதையிலையும் கண்ணபிரான் சொல்லியிருப்பாரு, மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு வரும். மார்கழி அப்படின்னாலே ஆண்டாள் தேவிக்காக அந்த மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாளை நாம வழிபடுவோம். அப்ப இந்த புரட்டாசி மாதத்துல நாம மகாவிஷ்ணுவை, பெருமாளை நாம வழிபடுறோம். புரட்டாசி மாதத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நாம மனிதர்களாக பிறந்த நாம எல்லோருமே இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம அறிவின் மூலமாக நம்மளுடைய நிறைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். அப்போ இந்த ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்கிறத வச்சு கணிக்கும் பொழுது புதன் எங்க உச்சமா இருக்காரு அப்படி பார்ப்பாங்க. எந்த குழந்தைகளுக்கு ஜோதிடத்தில் புதன் உச்சமாக இருக்கிறதோ அவர்கள் மிகவும் அறிவாளிகளாக இருப்பார்கள், புத்தி கூர்மையுடன் நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லுநர்கள் கணிப்பது. அப்ப நாம எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை அனுபவ ரீதியாக, படிப்பின் வாயிலாக, நம்முடைய ஞானத்தின் மூலமாக அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா அவர்கள் புதன் அவர்களுக்கு நல்ல நிலையில இருக்கும். அவர்களால மட்டும்தான் சில பிரச்சனைகளை ரொம்ப எளிமையா தீர்க்க முடியும். நாமளே பாருங்களேன், வீட்டுல சொல்லுவாங்க, ரொம்ப ஷார்ப்பு என் பொண்ணு, கண்ணுல பார்த்ததை கை அப்படியே செய்யும், எந்த வேலையாக இருந்தாலும் உடனே கத்துப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் இந்த மாதிரி கற்று தெளிந்து இருக்கிறாங்களோ அவர்களுக்கு நிச்சயமாக புதன் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அப்போ புதன் ஆதிக்கம் யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னா, அவர்கள் எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறையில் அவர்களால் மிளிர முடியும். அவர்கள் அவங்களுக்கு அப்படின்ற ஒரு தனியான ஒரு இடத்தை நிச்சயமா வச்சுப்பாங்க. இது எல்லாமே புதன் ஆதிக்கம். இப்போ இந்த புத பகவானுக்கு அதி தேவதை தேவன் அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணுவை, பெருமாளை வணங்குவதன் மூலமாக நமக்கு புத பகவானின் அருளும் கிடைக்கும், மகாவிஷ்ணுவின் அருளும் கிடைக்கும். அதனாலதாங்க புரட்டாசி மாதத்துக்கு தனியான ஒரு சிறப்பு உண்டு. இந்த மாசம் பாருங்களேன், புரட்டாசி மாதத்துல வர சனிக்கிழமைகளுக்கு ரொம்ப விசேஷம். நாம எல்லாரும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படி சொல்லுவாங்க. சாதாரணமே புதன் கிழமைகள்ல நம்ம பெருமாளை போய் வணங்குறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்போ இந்த சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை ஏன் மிகவும் விசேஷம் பாருங்களேன். நாம எல்லா சனிக்கிழமையில இறைவனுக்கு படையல் போட்டாலும் சனிக்கிழமைகளில் இறைவனுக்கு வணங்குறது அப்படின்றது மிகப்பெரிய ஐதீகமாக பார்க்கப்படுது. சிலர் சொல்லுவாங்க, நான் தளிகை வந்து முதல் வாரத்துல கும்பிட்டுருவோம், ரெண்டாவது வாரம் பெருமாள் கும்பிடுவோம், மூணாவது வாரம் கும்பிடுவோம். அது அவர்களுடைய குடும்ப வழக்கத்தின்படி அவங்க செய்வாங்க. இந்த புரட்டாசி மாதத்துலதான் நாம சனி பகவானையும் வணங்குறோம். மாலை பட்சம் இப்பதான் வரும், மகாலி அமாவாசை இல்லையா? பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் புரட்டாசி மாதத்துலதான் வரும். ஏன்னா ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனி பகவான் வரம் பெற்றதும் அவதரித்ததும் புரட்டாசியில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை அப்படின்னு சொல்றதுனால சனி பகவானின் தாக்கம் குறைய வேண்டும் என்றால் சனிக்கிழமையில பெருமாளை வணங்குவதன் மூலமாக சனி பாதிப்பிலிருந்து, சனி கிரக தோஷத்திலிருந்து நம்மளால காத்துக்க முடியும். இது நம்மளுக்கு முன்னோர்கள் நம்மளுக்கு விளக்கமா சொல்லலைங்க. நீ சனிக்கிழமை தளிகை போட்டு சாமி கும்பிடு, விரதம் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ விரதம் இரு, உடனே நம்ம என்ன சொல்றோம், புரட்டாசி மாதம் நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்றது இல்ல, மாமிச உணவு வகைகளை எடுக்கிறது இல்ல அப்படி சொல்றாங்க. அறிவியல் சொல்லுது, நம்முடைய உடலும் உஷ்ணத்தின் காரணமாக சமன்படுத்திக் கொள்வதற்காக சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்மளுடைய அறிவியல் சொல்லுதுங்க. முன்னோர்கள் பாருங்க, இந்த அறிவியலை நம்மளுக்கு சொல்லல, ஆனா புரட்டாசி மாதத்துல நீ நான்வெஜ் சாப்பிடாம இரு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. அப்ப நாம நம்முடைய மனதையும் நம்முடைய உடலையும் இந்த தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு சமன்படுத்திக் கொள்வதற்கு சைவ உணவுகளை நம்ம சாப்பிடுறோம். இந்த பிரம்மோற்சவம் பாருங்க, புரட்டாசி மாதத்துலதான் பெருமாளுக்கு வரும். இப்போ எவ்வளவு அற்புதமாக இதை பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னா, நான் என்கிட்ட இருக்கிற ஒரு கெட்டதை தவிர்ப்பதற்கும் கெட்டதை இல்லாமல் செய்வதற்கும் நல்ல விஷயங்களை சேர்த்து கொள்வதற்குமான மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். மாலையபட்சம் அன்னைக்கு நாம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யறதன் மூலமாக நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் நாம உதவி செய்யறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பாவகர்மா ஏதாவது இருந்தாலும் அது சனி தோஷத்திலிருந்து நம்மை காப்பதற்கும் உதவுது. அது மட்டும் இல்லைங்க, மகாவிஷ்ணுவை வணங்கினாலே நம்மளுக்கு வந்து ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆரோக்கியம் கிடைக்கும் சொல்லுவாங்க. செல்வம், செல்வம்னா பணம் மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான செல்வமும் மகாவிஷ்ணுவை பெருமாளை வணங்குவதன் மூலமாக கிடைக்கும். புகழ், கீர்த்தி, அனைத்து விதமான செல்வங்கள், அனைத்து விதமான ஆரோக்கியம், அனைத்து விதமான மன நிம்மதி, அமைதி அனைத்துமே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நமக்கு மிகவும் விசேஷமானது. அதனால சனிக்கிழமையில நம்ம பெருமாளுக்கு தளிகை பண்ணி சாமி கும்பிடுறது. அம்பாளுக்கான நவராத்திரி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி மிகவும் விசேஷம். அப்ப இந்த புரட்டாசி மாதம் பாருங்க, நம்மளுடைய பாவகர்மாவை குறைக்கிறதுக்கு, புண்ணியத்தை சேர்த்துக்கிறதுக்கு, ஆயுள் ஆரோக்கியம் கிடைப்பதற்கு, வீரம் கிடைப்பதற்கு அம்பாள் நவராத்திரி 9 நாள் வணங்குறோம். அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் இறைவனை ஒரு மனதுடன் தியானித்து அனைவரும் வாழ்வில் வளம் பெறுவோம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.